மேடையிலும் அரங்கிலும் இருக்கிற ஆளுமைகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஏகப்பட்ட இலக்கிய முகூர்த்தம். அதையெல்லாம் தாண்டி கூட நம்ம ரொம்ப எளிமையாக நடத்துகிற இந்த கல்யாணத்துக்கு இவ்வளோ பேர் வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நண்பர்களே, நான் ஒரு கம்யூனிஸ்ட். எனக்கு மனிதர்களை ஒரு எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ அமைச்சராகவோ பார்ப்பதில்தான் மரியாதை என்பதில் உடன்பாடில்லை. ஒருவர் அமைச்சராக இருக்கும்போது மாண்புமிகாக இருக்கிறார். அந்த பதவி போன பிறகு முன்னாள் மாண்புமிகு ஆகிவிடுகிறார். அந்த மாதிரி எனக்கு இந்த ஆஸ்கார் என்கிற விருதுகள் மேலெல்லாம் பெரிய நம்பிக்கை இல்லை. எப்படி நிலச்சுவார்ந்தவர்களும் பெரும் முதலாளிகளும் பணம் படைத்தவர்களும் தான் நம்மை ஆளுகிற சட்டமன்ற நாடாளுமன்ற கட்டடங்களில் அமர முடியும் என்கிற நிலைமையில் இருப்பதற்கு வீடு இல்லாத, சொந்தமாய் வாகனம் இல்லாத என் தோழன் ஒருவன் அங்கு சட்டமன்ற உறுப்பினராகவோ பாராளுமன்ற உறுப்பினராகவோ போய் அமரும்போது எனக்கு அந்த அமைப்பின் மீது இன்னும் நம்பிக்கை வருகிறது. அவ்வளவுதான், அது மிச்சம் இருக்கிறது. அதுபோல் koozhangal படம் ஆஸ்கார் விருதுக்கு தேர்வு பெற்றது என்றார்கள். அது ஆஸ்கார் விருதுக்கல்ல, இந்த மயிலாப்பூரில் இருக்கிற விருதுக்கு கூட தேர்வு பெறவிட்டாலும் அது நல்ல படம்தான். எனவே நாம் ஆஸ்காரின் கூழாங்கல்லின் வாயிலாக ஆஸ்காரை அளந்து கொள்ளலாமே தவிர ஆஸ்காரின் வாயிலாக கூழாங்கல்லை பார்க்க வேண்டிய அவசியமில்லை. தோழர் ஜா தீபா ரொம்ப அழகாக பேசிட்டு போனாங்க, இயல்பாக. எனக்கு பொதுவாக உதவி இயக்குனரை பற்றி நாங்கள் தான் ரொம்ப ஏழையாக இருந்த கஷ்டப்பட்ட உதவி இயக்குனர்னு நினச்சிட்டு இருந்தோம். ஒரு சிறு சம்பவத்தை சொல்கிறேன். நாங்கள் முட்டம் பகுதியிலே ஒரு படப்பிடிப்பிற்காக போயிருந்தோம். அப்போ ஒரு பையன், சின்ன பையன் என்றால் வயது வந்த பிறகும் உருவம் முதிராத ஒரு பையன். அவனை அந்த ஊரில் எம்ஜிஆர்னு சொல்கிறாங்க. அந்த எம்ஜிஆர் என்ன பண்ணுவார்னா, எங்கள் படப்பிடிப்பில் எங்களோட வந்து உட்காந்து என்னென்ன வேலை செய்யணுமோ, அந்த ஊருக்கு எவ்வளோ என்னெல்லாம் ஒருங்கிணைக்கலாமோ அதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பார். படப்பிடிப்பு முடிந்து நாங்கள் நாகர்கோவில் தங்குற இடத்துக்கு வரும்போது அவர் ஏதாவது ஒரு வண்டியில் ஏறி வந்துடுவான். தலைவன் வந்து இன்றைக்கி என் ரூமில் இருப்பான், இன்னொரு அடுத்த நாள் இன்னொரு ரூமில் இருப்பான். அந்த எங்களுடைய குழுவினுடைய செல்ல பிள்ளையாக இருந்தார் அந்த எம்ஜிஆர்.
படம் முடிந்து வரும்போது அந்த கதாநாயகி புதுமுகம், அவங்க வந்து வேலை கூப்பிட்றாங்க, வந்துட்டார். வந்து ஒரு 4 நாள் கழித்து திரும்பி எங்களுடைய அலுவலகத்துக்கு வந்தார். அந்த என்னடா தம்பி திரும்பி வந்துட்டேன்னா, இல்லை நான் எனக்கு பிடிக்கல, அவங்கள பிடிக்கல அப்படின்னு. ஏண்டா அப்படின்னா, இல்லை அவங்க இட்லி சாப்பிட்டு எனக்கு பழைய சோறு போடுறாங்க, எனக்கு பிடிக்கல அப்படின்னா. பொதுவாகவே நம் எல்லோரை காட்டிலும் மீனவர்கள் மிகுந்த அன்போடும் மிகுந்த சுயமரியாதையோடும் இருப்பார்கள். அவன் ஒரு மீனவ சிறுவன், அவனுக்கு வந்து அது அவமானமாக தெரியுது. அவங்க இட்லி அவங்களும் பழைய சோறு சாப்பிட்டு இவனுக்கும் பழைய சோறு சாப்பிட்டா அதை பற்றி அவனுக்கு ஒரு கேள்வி இல்லை. அப்போ என்னை இரண்டாம் தரமாக நடத்துகிறார்கள் என்கிற கோபம் அவனுக்கு வருகிறது. சரி கொஞ்ச நாள் இங்கே இருறா அப்படின்னா, எங்கள் ஆஃபீஸில் பாலுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சாப்பிட்ற சாப்பாட்டில் ஏதாவது மிச்சம் பண்ணி இவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பார். ஒரு நாள் நாங்கள் இப்படி ஒரு 4 நாள் போச்சு. 4வது நாள் பாலு நடுங்கிட்டு அலுவலகத்துக்கு வெளியில் நின்றுட்டுருக்காரு. என்ன பாலு அப்படின்னா, ஆனால் அவனை பார்த்தா பயமாக இருக்குண்ணே, எம்ஜிஆரை பார்த்தா அப்படி. மக்கள் பயப்படும் அளவிற்கு எம்ஜிஆர் தான் முதல் தடவைன்னு நினைக்கிறேன். என்னடா பண்ணான்னா, நான் கத்தி எடுத்து குத்த வர்றானே அப்படின்னா. கத்தி எடுத்து குத்த வர்றானா அந்த பையன் அப்படின்னா, அவனை கூப்பிட்டு என்னடா தம்பின்னா, ஆனால் எங்கிட்ட 6 இட்லிக்கு காசு இருந்ததுன்னு அவனுக்கு 3 இட்லி கொடுத்தேன்னு, 3 இட்லி சாப்பிட்டு எனக்கு பசிக்குது இன்னும் இட்லி கொடுன்னு கேட்டானே. டேய் எனக்கு 3 இட்லி தான் இருக்குன்னு சொன்னேன், கொடுக்குறியா குத்தவான்னு கத்தி எடுத்துட்டானே. அடா 3 இட்லிக்கு கத்தி தூக்குறான்னு ஒருத்தன் அப்படின்னு. தம்பி வா, உன் பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த எம்ஜிஆர் சொல்கிறாரு, அண்ணே பார்த்தேன் ஷூட்டிங்கில் நீங்கள்லாம் காரில் வந்து இறங்குனீங்க, கரையஞ்சோறாக தின்னீங்க, நீங்கள்லாம் பணக்காரராக இருப்பீங்கன்னு நம்பி உங்களோட வந்துட்டேன், நீங்கள் என்ன எல்லாருமே பிச்சைக்காரங்களாக இருக்கீங்கன்னு கேட்டான். உண்மையிலேயே நாங்கள் அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் பிச்சை எடுத்து தான் காசை டிக்கெட் வாங்கி அவரை ஊருக்கு அனுப்பி வச்சோம். நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம் நாங்கள் தான் ஏழை உதவி இயக்குநர்கள் என்று. அங்கே போய் நான் என்ன, நாங்கள் படப்பிடிப்புலையாவது கறியும் சோறு தின்னா காரில் போய் இறங்கணும். அது இல்லாமல் ஒருத்தர் ஒரு TVS 50 வச்சுட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு ஊர் ஊராக போகிற ஒரு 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 படம் உருவாக்குகிற கதையை நான் வந்து முதல் தடவையாக தம்பி அரவிந்த் சிவாவின் பதிவில் எனக்கு காண கிடைத்தது. தோழர் தீபா சொன்னாங்க, அந்த கதைக்குள் வருகிற ஒரு செய்தி தான் அது. என்னென்னா, அந்த படப்பிடிப்பிற்கான இடங்களை தேடி போகும்போது அங்கே வந்து ஒரு அம்மா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தேடுகிறார்கள், தேடுகிறார்கள், தேடுகிறார்கள். அப்போ அந்த அம்மா பார்த்துட்டு, என்ன வேணும் இங்கேயே சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நாங்கள் இந்த மாதிரி ஷூட்டிங்க்கு நாங்கள் இடம் பார்க்க வந்திருக்கோம். அப்போ அவங்க வந்து அந்த அனுபவம் சுவாரஸ்யமானது. நான் அதை வந்து இங்கே சொல்லிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் படிங்க, அது ரொம்ப சுவாரஸ்யமான, அவங்களுக்கும் திரைப்படம் குறித்த அவங்களுடைய புரிதல், இந்த உரையாடல் வந்து ரொம்ப ரொம்ப அழகான உரையாடல் அது. அவங்க பின்னாடி என்னவா மாறுறாங்களே, இவங்களுக்கு எல்லாமே செய்யக்கூடிய அந்த படப்பிடிப்பிற்கான அத்தனை விஷயங்களையும் ஒருங்கிணைக்கக்கூடியவங்க மாறுறாங்க. நாளை காலையில் எத்தனை பேர் வேணும்னு கேட்டால் அவங்க எங்கேருந்தாவோ கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு அங்கே போகணுன்னு சொல்லும்போது நாங்கள் அங்கே வரக்கூடாது, நாங்கள் வரமாட்டோம்னு சொல்கிறாங்க. அவ்வளவு வேலைகளை செய்த அம்மா ஏனென்று காரணம் கேட்டால் அவர்கள் இருக்கிற இடம் வினோபா காலனி, அங்கே வர முடியாது. நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் இதுவரைக்கும் நண்பர்களுடைய உரையாடலில் சொல்லியிருக்கிறேன், இங்கே மேடையில் நான் சொன்னதில்லை. உங்களுக்கு எழுத்தாளர் இயக்குனர் கலைமணி அவர்களை தெரிந்திருக்கும். அவர் இப்போது இல்லை. கோபுரங்கள் சாய்வதில்லை அவருடைய மிகப்பெரிய படம். அவர் ரொம்ப இளம் இயக்குநர்களை, வளர்கின்ற இளைஞர்களை ரொம்ப ரொம்ப அன்பாக பழகுவார். அவர் என்கிட்ட சொன்னார், மணிவண்ணனை நான் தான் சார் டைரக்டர் ஆக்கினேன், மனோபாலாவை நான் தான் சார் டைரக்டர் ஆக்கினேன், என்கிட்ட காசு இருந்தால் உங்களே ஆக்கியிருப்பேன் சார், என்கிட்ட காசு இல்லை சார் அப்படின்னார். எதுக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொருவரை உருவாக்குவதில் அவ்வளவு அன்பும் ஆர்வமும் கொண்டவர். அவர்கிட்ட நான் கேட்டேன், சார் எல்லாம் நீங்கள் பண்ண எல்லா கதையுமே நல்லா போயிருக்கு, ஒவ்வொரு கதையும் நீங்கள் அழகாக சொல்கிறீங்க, எந்த இடத்துல வேணாலும் நகைச்சுவை குன்றாமல் ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு உணர்வுபூர்வமான கதையை நீங்கள் தருகிறீர்கள். ஆனால் எல்லா கதை விவாதங்களுக்கும் நீங்கள் அழைக்கப்படுகிறீர்கள், ஏன் உங்களுக்கு யாரும் ஒரு கதை, உங்கள் கதையை படமாக எடுக்கவில்லை என்று கேட்டேன் நண்பர்களே. அவர் சொன்ன வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை, நான் பறையன்ல சார் என்று சொன்னார். அந்த கணம் நான் ஆடிப்போனேன். படப்பிடிப்பில் மட்டுமல்ல, படப்பிடிப்பு தளங்களில் மட்டுமல்ல, திரையுலகிலும் அது இருக்கிறது என்பதை நான் முதன் முதலாக உணர்ந்த வார்த்தை கலைமணி அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை. ஆக நாம் படமாக எடுத்தாலும் எடுக்கப்படுகிற படங்களுக்கு பின்னாலும் இன்னும் சொல்லப்படாத பல கதைகள் இருந்து கொண்டு தான் நண்பர்கள் இருக்கின்றன. இந்த கதையில் ஒரு ஒரு தாலி வேணும். தாலி வாங்குறதுக்காக அடுத்த நாள் காலையில் எழுதுகிறாங்க, லிஸ்ட்டு போடுறாங்க. அது மறந்துட்டாங்க தாலி வேணுங்கிறத. அப்போது போய் ஒரு கடையில் தாலி வேணும்னு கேட்டால் ஒரு புது தாலி, அது புது மணப்பெண், அதனால் ஒரு புது தாலி வேணும். அந்த தம்பி கேட்குறாரு, அங்கே இருக்கிற ஒரு பெண் ஒரு அரை மணி நேரம் சாயம் போகாமல் அந்த மஞ்சள் போகாமல் இருக்கிற தாலி இருந்தால் போதும் அப்படின்னு. என்ன தம்பி பேசுகிறீங்க, ஒரு தாலி அது என்ன அரை மணி நேரம் இருந்தால் போதும்னு அந்த அம்மா வந்து ரொம்ப கொந்தளிச்சிடுறாங்க. இல்லை, நாங்கள் சினிமாவிலேருந்து வர்றோம், எங்களுக்கு காலையில் எடுக்கிறதுக்கு தான், அதை ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும். திரும்பவும் கடைசி வரைக்கும் இவங்க சொல்கிறதில் உள்ள லாஜிக் அவங்களுக்கு புரியவே இல்லை. தாலி என்பது நிரந்தரமானது, அது எப்படி வந்து அரை மணி நேரத்தில் விழலாம் அப்படின்னு நல்ல தாலியாக தேடி எடுத்து ஒரு புகைப்படத்திற்கு முன்னால் நின்று வாழ்த்தி கொடுக்குறாங்க அவங்க. இது நீடித்திருக்கணும் என்று. இல்லை நண்பர்களே, அந்த பெண் ஒரு கடையில் இருக்கிற பெண், ஒரு கூலிக்கு இந்த பொருட்களை விற்கிற பெண், அவளுக்கு ஒரு தாலியை கொடுக்கும்போது அது நீடித்திருக்க வேண்டும் என்று விரும்பி வாழ்த்தி கொடுக்கிற மனது இருக்கிறது. நண்பர்களே, 80 லட்ச ரூபா 1 கோடி ரூபாய்க்கு ஒரு ஃப்ளாட்டு வாங்குகிறோம். அவன் 6வது மாதம் தலையில் இருக்கிற ஃப்ளாட்டாக தர்றான். எளிய மனிதர்களுக்கு இருக்கிற அந்த மனிதாபிமானமும் அந்த உன்னதமும் மேன்மையும் இந்த பணம் சம்பாதிப்பதையே நோக்கமாக கொண்டவர்களுக்கு இருப்பதில்லை என்பதுதான் கூழாங்கல்லுக்கும் ஜாதி அவர்கள் சொன்னது போல போதைப் பொருள்கள் விற்கிற ஒரு கேந்திரமாக காட்டுகிற படங்களுக்கும் உள்ள வேறுபாடு தான் அந்த தாலி விற்கிற பெண்ணிற்கும் ஃப்ளாட்டு விற்கிறவனுக்குள்ள வித்தியாசம். நண்பர்களே, அரவிந்த் சிவா வினோத்தை போல அந்த தாலி விற்கிற படம் பெண் போலவே படங்களை எடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நண்பர்களே, திரும்பவும் நான் சொல்கிறேன், நான் ஒரு கம்யூனிஸ்ட். எனக்கு koozhangal தான் படம், ஒரு படம் இப்படித்தான் இருக்க வேண்டும், இதுதான் படம், இது போல தான் இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் உடன்பாடு இல்லை. இது ஒரு பொழுதுபோக்கு, இது அதற்கு தேவையான படங்களுக்கான தேவை இருக்கிறது. பொழுதுபோக்கிற்காகவும் வெறும் நேரத்தை போக்குவதற்குமான படங்கள் தேவையாக இருக்கிறது, இருக்கட்டும், அது இருக்கத்தான் செய்யும். அது ஒரு வியாபார நிறுவனம். அதனால் கூழாங்கல்லைத்தான் படம் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இது படம் இல்லை என்றால் வேறு எது படம் என்று நான் கேட்பேன். அதுதான் கூழாங்கல்லை பற்றி எனக்கு இருக்கிற புரிதல். இங்கே ரெண்டு விஷயத்தை சொன்னார் அரவிந்த் சிவா அந்த கதையில். அது வரும், நான் கதையாகவே கொள்கிறேன், அது படம் உருவான கதையாக கொள்கிறேன். முதல்ல இந்த கதை எங்கே ஆரம்பிக்கும்னா, இயக்குனர் மிஸ்கின் அவர்களிடமிருந்து இவர் தப்பிச்சு ஓடி வர்றார், ஓடி நான் வீட்டுக்கு போனேன் அந்த அலுவலகத்திலிருந்து எழுதியிருப்பார். கடைசி வரைக்கும் அவர் எதனால் அப்படி தப்பிச்சு ஓடி வந்தார் அப்படிங்கிறது சொல்லவே இல்லை. அது அநேகமாக அது பாகம் இரண்டாக வரும் என்று நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த அனுபவம் போகிறாங்க, போய் ஒரு வீடு எடுத்து எல்லாருமே ஒன்றா தங்கியிருக்காங்க. அந்த இடங்களை தேடுறாங்க. அதில் ஒன்று எழுதியிருப்பாங்க, ஒரு இடம் பார்த்து மிகவும் வறட்சியான இடம் வேணும் அப்படின்னு இடத்தை தேடுறாங்க. போய் பார்த்தா ஒரு இடம் சரியாக இருக்கிறது. திரும்ப வந்துட்டு படப்பிடிப்பிற்கான ஆயத்தத்தோடு போகிறாங்க. பார்த்தா இவங்க பார்த்த இடம் பூரா மாறி இருக்குது. ஏனென்றால் மழை பெய்து அந்த வறட்சி மாறிவிட்டது. அவர் எழுதுகிறாரு, மழை பெஞ்சதை நான் வந்து கொடூரமாக நினச்சேன், அது எவ்வளோ பெரிய கொடூரம்னு தம்பி எழுதுகிறாரு. இதே மாதிரி கொடைக்கானலுக்கு நாங்கள் ஒரு படப்பிடிப்புக்கு போனோம். அது நான் சொந்த காசு போட்டு எடுத்த ஒரு தொலைக்காட்சி தொடர். கடனை வாங்கி போய் எடுக்கிறோம். முதல் நாள் ஆரம்பித்த போது மழை வந்தது, மத்தியானத்துக்குள்ளே பேக்கப். இரண்டாம் நாள் மழை வந்தது, மூன்றாம் நாள் மழை வந்தது, நான்காம் நாளும் மழை வந்தது. ஒரு ஒரு மழை நாளுக்கும் உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா நஷ்டம். ஆக 4 நாட்களில் நான் எப்படியாவது கரையேறி விடலாம் தயாரிப்பாளராக என்று எடுத்த முதல் 4 நாள் படப்பிடிப்பில் எனக்கு 6 லட்ச ரூபா நஷ்டம். அப்போது என்ன பண்ணுறேன்னு இருக்கும்போது ஒருத்தர் வந்து சொன்னார், தம்பி குடிக்கிறது கூட கஷ்டம், குடிக்க தண்ணி இல்லாத வறட்சி எங்கள் ஊருக்கு வந்துருச்சு, நீங்கள் கால் வச்சிங்க மழையாக ஊற்றுது, உங்களுக்கு புண்ணியமாக போகட்டும்னாரு. நண்பர்களே, 6 லட்ச ரூபா கொடுத்து எடுத்த புண்ணியத்தில் நான் மகிழ்வதா, 6 லட்ச ரூபா நஷ்டத்துக்கு வருத்தப்படுறதான்னு தெரியல. பரவாயில்லை, பணம் என்பது நம் கட்டுக்குட்பட்டது, மழை என்பது நம் கட்டுப்பாட்டுக்கு இல்லாதது, அதனால் மழை பெஞ்ச புண்ணியமே இருக்கட்டும் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். அந்த மாதிரி ஒரு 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 படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு சம்பவத்தை சொல்லியிருப்பார். எல்லாம் பார்த்து, அதாவது இவங்க ஒரு வீட்டில் போய் தங்கி 20 பேர் அங்கேயே இருந்து, அவரை இயக்குனருடைய அம்மா அக்கா எல்லாம் வந்து அங்கேயே சமைச்சு போட்டு இப்படியெல்லாம் வந்து நெருக்கடிகளுக்குள் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. போய் நின்று படம் ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் வந்து நிற்கிறாரு. அப்படி வந்தார், பீடியை பற்ற வச்சார். இந்த மலை யாருது தெரியுமா அப்படின்னாரு. தெரியல. இங்கே படம் எடுக்கிறீங்களே, யாருக்கிட்ட பர்மிஷன் வாங்கினீங்க அப்படின்னு கேட்குறாரு. கடைசி வரைக்கும் அந்த படப்பிடிப்பு அவரால் இடையூறாகி நின்றது.
இப்படி நீங்கள் எப்படி போனீங்கனாலும் நீங்கள் உங்களுடைய திட்டங்களுக்கு மாறாக யாரோ ஒருத்தர், அதாவது நான் மிகவும் வேதனையோடு சொல்கிறேன் என் நண்பர்களே, இந்த படம் எடுக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த அனுபவம் இருக்கும். எங்கே போய் நின்னீங்கனாலும் யாரோ ஒருத்தர் கேமரா மறித்து நின்று காசு கொடுன்னு நிற்பாங்க. அவருக்கு அந்த படப்பிடிப்பை தடுக்கிற அதிகாரமோ இல்லை அதுக்கு உரிமை வழங்குகிற எந்த அதிகாரமுமே இல்லை. ஆனால் அந்த அந்த பகுதியில் செல்வாக்காக இருக்கிறார் அல்லது அரசியல் கட்சியினுடைய பிரமுகராக இருக்கிறார் என்பதற்காக அவர் வந்து நிற்பார். அதை தாண்டி காவல்துறை, அந்த துறை, எல்லா துறையும் மன்னிக்கணும் சார், அவ்வளோ சிக்கல்கள் இருக்குது. எங்களுக்கு வந்து அரசாங்கத்தினுடைய அனுமதிகள் அத்தனையும் வாங்கிட்டு போனால் கூட நீங்கள் படப்பிடிப்பு நடத்த முடியாத சூழல் இருக்குது. நீங்கள் அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. நாங்கள் ஒரு படத்துக்கு போனோம், பதாமியில் ஷூட்டிங், கர்நாடகா, தாஜ்மஹால் படம், இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள். அடுத்த நாள் ஷூட்டிங்க்கு 2 மாட்டு வண்டி வேணும். முதல் நாள் போய் பேசணும், 250 ரூபா 250 ரூபா வாடகை. சரின்னு வந்து ஒரு 10-11 மணி வரைக்கும் படப்பிடிப்பு முடிச்சுட்டு ஒரு வண்டிக்காரர் 250 ரூபா வாங்கிட்டார். இன்னொரு வண்டிக்காரர் 500 ரூபா கொடுன்னு கேட்குறாரு. நம்ம தலைவன் ஏற்கனவே வந்து அரைச்சிட்டுறோம், அது எப்படி 250 ரூபா பேசிட்டு நீ 500 ரூபா வாங்கலாம்? பெரும் சண்டை நடக்குது, படப்பிடிப்பு நிற்குது, கூட்டம் கூடுது. சார் போயிட்டு போகுது சார், 250 சார், நிறைய எடுக்க வேண்டியது இருக்குது, முடிப்போம் சீனை. அதை எப்படி அவன் மாற்றி பேசலாம் சார்? இருக்கிறது கர்நாடகா சார், பயமாக இருக்குது. என்னையா பண்ணிடுவான், இருக்கட்டும் 250 ரூபா கொடுப்பேன், 500 ரூபான்னா முடியாது அப்படிங்கிறாரு. அவன் போக மாட்டேன்னு நிறுத்திட்டு நிற்கிறாங்க. அப்போ தட்ட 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 தட்டன்னு ஒரு சத்தம் கேட்குது. என்னென்னா ஒரு புல்லட் சத்தம். பார்த்தா தலைவன் வந்து ஒரு பெரிய நம்ம அவர் விஜயகாந்த் மாதிரி ஒருத்தர் வந்து புல்லட்டில் வர்றாரு. ஆஹா, சனியன் புல்லட்டில் வந்துருச்சு, இருக்கிறது கர்நாடகா, எடுக்கிறது tamil படம், சிக்கல் அப்படின்னா அவர் வந்து பைக்கை நிறுத்திட்டு என்னன்னு கேட்டார். அங்கே இருக்கிறவர் சொல்கிறாரு, உண்மை சொன்னார், இந்த மாதிரி 250 ரூபா கேட்டார், ஒரு 500 ரூபா கேட்டார். கேட்குறாரு. இப்போ அருகில் வந்தார், நின்றார், பார்த்தாரு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நான்லாம் 2 ஸ்டெப் பின்னாடி போயிட்டேன். அப்போல்லாம் இவ்வளோ பெரிய மீசை கிடையாது தலைவர். பக்கத்தில் வந்தார். அந்த 500 ரூபா எந்த வண்டிக்காரர் கேட்டாரோ அவரை பலார் பலார் பலார்னு நாலாயிரம் உண்மையிலேயே பற விட்டார். விட்டுட்டு அந்த மேனேஜரை கூப்பிட்டு, இவனுக்கு ஒத்த பைசா கொடுக்காதீங்க, 250ஐயும் கொடுக்காதீங்க, போடா அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ஊர் நம்பி வந்திருக்காங்க, நீ ஒரு 250 ரூபாய்க்கு பொய் பேசுனீன்னா நம்ம ஊரை பற்றி என்னடா நினைப்பாங்க என்று அவனிடம் சொல்லிவிட்டு கன்னடத்தில் மன்னிச்சுக்குங்க, நீங்கள் ஷூட்டிங் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஆகவே மனிதர்களை நம்ம அவங்க இவங்கன்னு பொதுமைப்படுத்தி பார்க்கவே வேண்டியதில்லை. நமக்கு எடுக்கிற நம்மாலும் இருக்கான், நம்மை காப்பாற்றுகிற நம்ம எதிரின்னு நினைக்கிறவனு இருக்கான். அப்படியான அனுபவத்தை எனக்கு அது சொல்லி சென்றது.
அந்த பாட்டியை பற்றி மறுபடியும் ஒன்று எல்லாம் முடிச்சுட்டு அந்த பாட்டிக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க. பணம் கொடுத்த பிறகு அவங்க வந்து கேட்குறாங்க, எதுக்கு இப்போ எனக்கு பணம் கொடுக்குற? இல்லைம்மா, நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் உதவியாக இருந்திருக்கீங்க, எங்களுக்கு காசு கொடுங்க. எங்கள் ஊரை படம் பிடிக்க வந்திருக்க, அதுக்கு காசு வாங்கின கேவலம் இல்லையாப்பா அப்படின்னு கேட்டு அந்த எளிய மூதாட்டி, எளிய தாய் அந்த காசை மறுதளித்து விடுகிறார். நண்பர்களே, அந்த ஏழை தாய்க்கு இருக்கிற நேர்மை கோயில் குளத்தில் இருக்கிறவனுக்கு இல்லை, பூ மலர் புஷ்பம் லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக இந்த படத்தை பற்றிய அனுபவங்கள், koozhangal என்கிற படம் என்ன சொல்கிறது என்பதையும் தாண்டி மனிதத்தை, எளிமையை, நேர்மையை வலியுறுத்தி இருக்கிறது. அரவிந்த் சிவா மிக எளிமையான மொழியில், தீபா சொன்ன மாதிரி ரொம்ப எளிமையாக இந்த ஒவ்வொரு அன்னைக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டம் இருந்திருக்கும் நான் எடுக்கும்போது, ஆனால் எழுதும்போது அவர் வந்து அதை கொண்டாடுகிற மனோபாவத்தோடு தான் எழுதுகிறாரு. அந்த எளிமையான மொழி அவரை ஒரு எளிய வலிய இயக்குனர் ஆக்குவதற்கான ஆதாரமாக நிற்கிறது என்று கருதுகிறேன். தம்பி வினோத்திற்கும் அவரோடு அந்த படப்பிடிப்பில் எல்லா வகையிலும் ஒத்துழைத்த தோழர்களுக்கும் அரவிந்த் சிவாவிற்கும் மற்றுமுள்ள எல்லா உதவி இயக்குநர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துதல்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.